வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சியிலிருந்து சேலம் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் என்னென்னைக்கு இருக்குது, எந்த டயத்துக்கு இருக்குது அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அதற்கான விடையை சொல்லக்கூடிய வீடியோவாகத்தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 07356 ராமேஸ்வரத்தில் இருந்து ஹூப்ளி வரைக்கும் செல்லக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே காலையில் 2:10 மணிக்கு திருச்சியை வந்தடைகிறது. திருச்சியிலிருந்து 2:10க்கு கிளம்பி 5:45 மணிக்கு கரூர், நாமக்கல், சேலம் வழியாக இந்த ரயிலானது இயங்குகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின், நாகர்கோவிலிருந்து வரக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலுமே திங்கட்கிழமை தான் இயங்குது. திங்கட்கிழமை காலையில் 3:10 மணிக்கு இந்த ரயிலானது திருச்சியிலிருந்து புறப்பட்டு காலையில் 6:05 மணிக்கெல்லாம் சேலத்தை நோக்கி சென்றடைந்து விடுகிறது. திருச்சியிலிருந்து சேலம் நோக்கி செல்லக்கூடிய அந்த பாதையில் நிறைய பேருந்துகள் அப்படிங்கிறது இயக்கப்படுகிறது. சில ரயில்கள் மட்டும்தான் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த ரயில்கள்லையும் இந்த நேரம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, வாஸ்கோடகாமா வரைக்கும் வேளாங்கண்ணியிலிருந்து செல்லக்கூடிய ட்ரெயின் ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில் 3:10 மணிக்கு கிளம்பி காலையில் 7:17 மணிக்கு செல்கிறது. காரணம் என்னன்னா, இந்த ட்ரெயினானது ஈரோடு போய் அங்கே இருந்து டைவர்ட் ஆகி போகக்கூடிய ட்ரெயின் 200 கிலோமீட்டர் பயணித்து செல்கிறது. நார்மலாக 161 கிலோமீட்டர் தான். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 22498 ஸ்ரீ கங்கா நகர் வரைக்கும் செல்லக்கூடிய ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 4:45 மணிக்கு திருச்சியில் இருந்தே புறப்படுகிறது. 7:15 மணிக்கு செல்கிறது. இந்த ரயிலை தொடர்ந்து அடுத்து இயங்கக்கூடிய ரயில் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது காலையில் 7 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு 2 மணி நேரத்தில் 9:07 மணிக்கெல்லாம் பெங்களூர் கண்டோன்மெண்ட்டை அடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் சேலம் நோக்கி செல்லக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ், ட்ரெயின் நம்பர் 16811. இந்த ரயிலானது தினமுமே இயங்கக்கூடிய ரயில். காலையில் 9:40 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு மதியானம் 1:45 மணிக்கு சேலம் நோக்கி செல்கிறது. எல்லா நிறுத்தங்களும் நின்று செல்வதனால் இந்த தாமதம் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. அதற்கடுத்து காச்சிக்குடா வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே மாலை 3:20 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சேலத்திற்கு 6:40 மணிக்கு மாலை சென்று சேர்கிறது. அதே மாதிரி காச்சிக்குடா நோக்கி செல்லக்கூடிய இன்னொரு ரயிலும் இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 22716. இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 3:20க்கு மாலை கிளம்பி 7:52 மணிக்கு தான் சேலத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடியுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16231 மைசூர் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் ஈரோடு வழியாக செல்லக்கூடிய ட்ரெயின். நைட்டு 8:30க்கு கிளம்பி நண்பகல் 12, நள்ளிரவுன்னு சொல்லணும், நண்பகல்னு சொல்ல முடியாது. 8:20க்கு கிளம்பி நைட்டு 12:27க்கு இந்த ரயிலானது சேலம் நோக்கி செல்கிறது. அடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ஸ்ரீமாதா வைஷ்ணோதேவி கட்ரா வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். திருநெல்வேலியிலிருந்து கிளம்பி திருச்சி வந்து திருச்சியிலிருந்து கரூர் சேலம் வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயில் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே நைட்டு 11:10 மணிக்கு திருச்சியிலிருந்து கிளம்பி காலையில் 3:57 மணிக்கு சேலம் நோக்கி செல்கிறது. இப்போதைக்கு இந்த 10 ரயில்கள் தான் திருச்சி சேலத்தை இணைக்கக்கூடிய ரயில்கள். நன்றி, வணக்கம்.